அப்ப ஐம்பெரும் காப்பியங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல சைவத்தை கோரா வச்சு சைவத்தை பொருளா வச்சு ஏதாவது புத்தகம் ஏதாவது கதை இருக்கானா கிடையாது. வைணவத்தை ஏதாவது இருக்கானா கிடையாது. வேற எந்த மதமும் கிடையாது. அதுல இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாமே பௌத்தமும் ஜைனமும் தான், ஆசிவகம் தான். இந்த மூணை தவிர்த்து விட்டு ஐம்பெரும் காப்பியங்களே இல்லை அப்படின்னா அப்ப தமிழ் சமூகத்தினுடைய தொன்மையான சமூகம், தொன்மையான சமயமாக, தொன்மையான தத்துவமாக எது இருந்திருக்குது? பௌத்தம் மற்றும் மத மற்ற சிராமண மதம் தான் இருந்திருக்குது.
ம் ம்
இது கண்கூட நமக்கு தெரியுது. நீங்க தமிழ் இலக்கணத்துல வந்து அந்த பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் எல்லாம் வரும் இல்லையா? அதுல வந்து யாப்பு இலக்கணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வந்தவர்கள் பௌத்தர்களும் ஜைனர்களும் அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாரு. அதுல இன்னும் சொல்ல போனா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பள்ளி நம்ம எங்க போறோம்? ஸ்கூல்னு சொல்றோம். ஸ்கூலுக்கு தமிழ்ல வந்து பள்ளி கூடம் பண்ணுவாங்க. பள்ளினா என்னது? சமண பள்ளி அப்படின்னுவாங்க.
ம்
அது இன்னொரு சமணம்னா ஏதோ இவங்க ஜைனம் மட்டும் நினைச்சுக்கிறாங்க. ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நீங்க தமிழுக்கு பிராமணர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. ஆனா பிராமணர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இலக்கு இலக்கணத்தை வந்து கற்பிச்சிருக்காங்க.
ம்
நம்ம அந்த இது நான் சொல்ல பள்ளின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, சமண பள்ளின்னு வாங்க அது பேர்.
ம்
சமண பள்ளி, திருச்சிராப்பள்ளின்னு ஊர் பேர் உங்களுக்கு இருக்கும்.
ஆமா, ஏழாம் அறிவு.
ஏழாம் அறிவு படம் பார்த்திருப்பீங்களா நீங்க?
ஆமா.
நீங்க வந்து போதி தர்மர் வந்து மருத்துவம் கொண்டு போனாலும் உண்மைதான் அது.
ம்.
அந்த ஆதி காலத்துல வந்து சித்தர் மருத்துவம், சித்த மருத்துவம் நிறைய இருக்கு இல்லையா, நிறைய சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா. இந்த பௌத்தர்கள், ஜைனவர்கள், ஆசிவர்கள்லாம் வந்து பயங்கர கல்வியில வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்காலராக இருந்திருக்காங்க. ஸோ என்ன பண்ணாங்க, Laughing Buddha அந்த ஸ்டாச்சு இருக்கு இல்லையா, அது வந்து யானை தலையை வச்சு வந்து இப்போ வச்சு பாருங்க, Laughing Buddha யானை முகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுதான் விநாயகர்.
இப்போ பௌத்தமும் தமிழும்ன்ற மாதிரி நீங்க சொன்னதுனால வந்து தமிழ்நாட்டிலையும் சரி, இப்போ இந்தியாவிலையும் சரி, பௌத்த மதத்தை பத்தி பெருசா பேசுறதுக்கோ இல்லை அதை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு செல்றதுக்கோ ஆட்கள் கிடையாது. அது பௌத்த மதம் ஒரு ரொம்ப சைலண்டா எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற மாதிரி தான் இருக்கு. தமிழ் இப்போ தமிழோடைய சேர்த்து சொன்னதுனால தமிழ் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பௌத்த மதத்தோடைய கனெக்ஷன் இருக்கா? அம்பேத்கர் பேசிய பௌத்த மதத்துக்கும் பெரியார் பேசிய பௌத்த மதத்துக்கும் வித்தியாசம் இருக்கா? இது எந்த மாதிரியான ஒரு ஒரு பார்வையில அணுக முடியும் நம்ம?
இல்லை, அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னீங்க இல்லையா, பௌத்தம் வந்து சைலண்டாக இருக்குது, யாருமே பண்ணல, அந்த கருத்தில் நான் மாறுபடுறேன்.
ம் ம்
ஏன் சொன்னால் தொடர்ச்சியாக வந்து பௌத்தம் குறித்து பல ஸ்காலர்ஸ், பல ஆய்வாளர்கள், பௌத்த அறிஞர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க.
அது ரொம்ப குறைவு இல்லையா?
இன்றைக்கும் இல்லை பேசுகிறாங்க.
இல்லை அவங்க அவங்க வாய்ஸ் வெளியில கேட்கல அப்படி வேணா எடுத்துக்கலாமா?
நம்மளுக்கு வெளியில் ஆ மீடியா ஃப்ளாஷ் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம்.
ஃப்ளாஷ் ஆகலன்ற.
ஆனால் தொடர்ந்து அந்த இயக்கம் இருந்திருக்கு.
ஆ ம்
அது வந்து மிக பரவலான அளவில் வந்து இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்.
ம் ம்
அவருக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பேராசிரியர் லட்சுமி நரசு இருந்திருக்காரு, அப்புறம் வந்து பண்டிதர் அயோத்திதாஸ் இருந்திருக்காரு, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்
நீங்கள் நீங்கள் பௌத்தம் குறித்து இன்னும் நீங்கள் நீண்டு நீங்கள் போனீங்கன்னா, அதான் சொல்கிறேன், ஒரு ஒரு தம்மத்தை வந்து ஏதோ திடீர்னு ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாது. அது காலங்காலமாக காலங்காலமாக சில பேர் போதித்து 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 மக்கள் மத்தியில் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும். நான் தான் புதுசாக கண்டுபிடிச்சேன் அப்படிலாம் கிடையாது. இன்னொன்று, இப்போ நான் பௌத்தம் பேசுகிறேன், இப்போ தான் பௌத்தம் செழிப்பு வரதா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எனக்கு முன்னாடி மூதாதையர்கள் பேசியிருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க. அப்போ தொடர்ச்சியாக தான் நாம இன்னைக்கு பேசுகிறோம். இப்போ நமக்கு பின்னாடி அடுத்த ஒரு தலைமுறை அவங்களும் பேசுவாங்க. இது ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு. அந்த தொடர்ச்சியாக காலப்போக்கில் பேசிட்டு வராங்க. இப்போ இன்னொரு கேள்வி நீங்கள் சொன்னீங்க, தமிழ்நாட்டுக்கும் பௌத்தத்துக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டீங்க. தமிழ்நாட்டில் வந்து பௌத்தத்துக்குமான தொடர்பு, பௌத்தத்துக்கும் தமிழகத்துக்குமான தொடர்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இரண்டு நூல்கள். ஒன்று வந்து மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் எழுதிய களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், அந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். அதுல வந்து பதிவு செஞ்ச பதிவுகள்ங்கிறது மிக முக்கியமான பதிவுகள். இன்னொரு புத்தகம் வந்து பௌத்தமும் தமிழும் சொன்னது. அந்த பௌத்தமும் தமிழும் அந்த புத்தகத்துல பௌத்தத்துக்கும் தமிழுக்குமான உறவு, எப்படி பௌத்தம் வந்து தமிழகத்துக்கு வந்தது, எப்படி இலங்கைக்கு போச்சு, எப்படி அசோக மன்னர் வந்து அவருடைய பொண்ணை பெண்ணை வந்து அனுப்பி பௌத்தத்தை மலர் மலரச் செய்தார். இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அப்போ சோழ நாடு, சேர நாடு, பாண்டி நாடு இருந்தது இல்லையா? அப்போ சோழ நாட்டில் எவ்வாறு பௌத்தம் செழிப்பா இருந்தது, சேர நாட்டில் பௌத்தம் எப்படி செழிப்பா இருந்தது, பாண்டி நாடு எப்படி செழிப்பா இருந்ததுக்கான வரலாற்று தரவுகள் வந்து அவ்வளவு கொடுத்துருக்காரு. அப்புறம் எந்த காலகட்டத்தில் அதுவும் தேஞ்சி போகுது, ஒரு ஒரு காலகட்டம் சொல்றாரு அவர். என்னன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை பௌத்தம் வந்து பயங்கர செழிப்பா இருந்தது அப்படிங்கிறாரு. அதற்கு பிறகு வந்து பௌத்தம் வந்து தோய்வடைஞ்சின்றாரு. அது எந்த காலகட்டம் நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பக்தி கால பக்தி இலக்கியங்கள் வருது இல்லையா, அந்த பக்தி இலக்கிய காலகட்டம் வர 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 பௌத்தங்களுடைய சரிவு வந்து இங்க ஆரம்பமாகுது. பௌத்த ஜைன ஆசிவகத்தினுடைய அந்த அந்த வழிமுறைகள் வந்து இங்க டிக்ளைன் ஆகுது. ஸோ அதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சோழ நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊர் பெயர்கள், நீங்க நாகப்பட்டினத்துல வந்து யுவான் சுவாங் யுவான் சுவாங்க வந்து போன வரலாற்று குறிப்பிடுகிறார். யுவான் சுவாங் என்ன பதிவு பண்றாருன்னா, அங்க பௌத்த விகார் ஒன்று இருந்தது, பௌத்த சேதியம் ஒன்று இருந்ததுன்னு சொல்லி அவர் ஒன்று பதிவு பண்றாரு. ஆனா இன்னைக்கு நாகப்பட்டினம் அப்படி ஒரு இதுவே காணும், எல்லாம் இடிச்சிட்டாங்க. அதே மாதிரி நிறைய கோவில்கள் அவர் வந்து லிஸ்ட் பண்றாரு, இந்தந்த கோவில்கள் வந்து பௌத்த பேர் இருந்திருக்குன்னு சொல்லி. அப்புறமா மதுரையில் நீங்க பார்த்தீங்கன்னா அரிட்டாப்பட்டி, இப்போ டங்ஸ்டன் பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா, அந்த அரிட்டாப்பட்டியில வந்து அரிட்டான்னு ஒரு பௌத்த துறை ஒருத்தர் இருந்தார்.
ஆமா, ஆமா. ம்.
அதனால தான் அரிட்டாப்பட்டிங்கிற ஊர் வந்தது. அங்க வந்து எவ்வளவு பௌத்தம் செழிப்பா இருந்ததுன்னு அது ஒண்ணு சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய ஊர்கள், நம்ம காஞ்சிபுரம் எடுத்துக்கோங்க, காஞ்சிபுரத்துல வந்து அரவணஞ்சேரின்னு ஒரு ஏரி ஒரு தெரு இருக்கும்.
ம்.
அரவணடிகள் அப்படிங்கிற பேர் வந்து மணிமேகலை காப்பியத்துல ஒரு இடம் வரும். அப்போ அந்த அரவணடிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பௌத்த பிக்கு, ஒரு தலைமை பிக்கு அவர். அவர் வந்து எங்கெங்கெல்லாம் போறாரோ பௌத்தத்தை பரப்பக்கூடிய வேலையை பண்றாரு. அப்ப காஞ்சிபுரத்துல வந்து அந்த அரவணடிகள் தங்கி பௌத்தத்தை பரப்புறாரு. அதனால அந்த தெருக்கு பேரே வந்து அரவண அரவணைகள் தெரு இல்லைன்னா அரவணஞ்சேரி அப்படின்னு உருவாகுது. அதே மாதிரி கோட்டம் அப்படிங்கிற பேரு. அதே மாதிரி இங்க நீங்க போரூர் பக்கத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் கட்டளை பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர் பேரே வந்து புத்தவேடு, புத்தவேடுன்னு இருக்கு.
ம்.
அதே மாதிரி புத்தேரி அப்படிங்கிற ஊர் சில இடங்கள் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஏகப்பட்ட தரவுகளை நீங்க ஐயோ இவ்வளோ பௌத்த ஊர் பேர்கள் இவ்வளவு இருக்கா நம்மளுக்கு வந்து ஆச்சரியப்படும் ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். மதுரை, திருநெல்வேலி, தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லதான் நீங்க சேர, சோழ, பாண்டி நாடு இந்த மூன்று இடங்களிலுமே வந்து பௌத்தம் எந்த அளவுக்கு செழித்தோங்கியது அப்படிங்கிறதுக்கான தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெஸ்ட் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா பௌத்தமும் தமிழும் அப்படிங்கிற புத்தகம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே விளங்கும்.
இப்போ பௌத்தம் பற்றி நம்ம இது பேசும்போது தமிழ்நாட்டில் இதோடைய கனெக்ஷன் இருந்திருக்க மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதை பல பேர்கள் நம்ம வந்து நீங்கள் எக்ஸாம்பிளாகவும் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இதோடைய நன்மைகள்னு ஏதாவது இருக்கா? இப்போ பௌத்த மதத்தை பின்பற்றுறதுனால இருக்கக்கூடிய நன்மைகள்னு ஏதாவது நம்மகிட்ட தரவுகள் அடிப்படையில் இருக்குங்களா?
தமிழ்ல வந்து தமிழை பத்தி பெருமையா பேசும்போது ஐம்பெருங்காப்பியங்களை பத்தி பேசுவோம் இல்லையா? இப்போ ஐம்ப ஐம்பெருங்காப்பியங்கள் என்னென்னு இது?
சிலப்பதிகாரம், மணிமேகலை.
மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி, இந்த ஐம்பெருங்காப்பியங்களுடைய கோர் கான்செப்ட் என்ன, எந்த மதம் குறித்து பேசப்படுகிறது, அது பொருள் என்ன?
ம்.
நீங்கள் மணிமேகலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முழுக்க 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 பௌத்த காப்பியம்.
ம்.
நீங்கள் வந்து சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம் முழுக்க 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 சமணம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஜெயினம் கருத்துக்கள் இதில் இருக்கும். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் ஒரு இன்டர்லிங்க் இருக்கும். நீங்கள் மா மா மாதவியுடைய பெண்ணு தான் வந்து மணிமேகலை அப்படின்னு அந்த இன்டர்லிங்க் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த இன்டர்லிங்க் நீங்கள் நல்லா நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் மணிமேகலைக்கு அப்புறம் தான் சிலப்பதிகாரம் எழுதப்பட்டது அப்படின்னு சில வரலாற்று ஆட்சியர்கள் சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் வந்து சீவக சிந்தாமணி, அதுவும் ஜைன கருத்துக்கள், வளையாபதி, குண்டலகேசி, அதில் வந்து சில காப்பியங்கள் வந்து முழுமையாக கிடைக்கல. அப்போ ஐம்பெரும் காப்பியங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல சைவத்தை கோரா வச்சு சைவத்தை பொருளா வச்சு ஏதாவது புத்தகம் ஏதாவது கதை இருக்கானா? கிடையாது. வைணவத்தை ஏதாவது இருக்கானா? கிடையாது.
ம்.
வேற எந்த மதமும் அது கிடையாது. அதில் இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாமே பௌத்தமும் ஜைனமும் தான், ஆசிவகம் தான். இந்த மூணை தவிர்த்து விட்டு ஐம்பெருங்காப்பியங்களே இல்லை அப்படின்னா அப்ப தமிழ் சமூகத்தினுடைய தொன்மையான சமூகம், தொன்மையான சமயமாக, தொன்மையான தத்துவமாக எது இருந்திருக்குது? பௌத்தம் மற்றும் மத மற்ற சிராமண மதம் தான் இருந்திருக்குது.
ம். ம்.
இது கண்கூட நமக்கு தெரியுது. அதே மாதிரி தமிழ் இலக்கணங்கள், நீங்க அதாவது மறுபடியும் அந்த அறிஞர் மயிலை சீனி வெங்கடேசன் பதிவு பண்ணியிருப்பாரு. நீங்க தமிழ் இலக்கணத்துல வந்து அந்த பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் எல்லாம் வரும் இல்லையா? அதுல வந்து யாப்பு இலக்கணம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு வந்தவர்கள் பௌத்தர்களும் ஜைனர்களும் அப்படின்னு பதிவு பண்ணியிருப்பாரு அதுல. அப்ப தமிழுக்கு நன்கொடை செய்தவர்கள். அப்ப ஐம்பெருங்காப்பியங்களை கொடுத்ததை யார் இங்க? நீங்கள் சொல்லக்கூ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, என்ன இவங்க என்ன தமிழுக்கு என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்க இல்லையா, இவர்கள் தான் கொடுத்தார்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். பள்ளி நம்ம எங்க போறோம், ஸ்கூல்னு சொல்றோம். ஸ்கூலுக்கு தமிழ்ல வந்து பள்ளி கூடம் பண்ணுவாங்க. பள்ளினா என்னது? சமண பள்ளி அப்படின்னுவாங்க.
ம்.
அது இன்னொரு சமணம்னா ஏதோ இவங்க ஜைனம் மட்டும் நினைச்சுக்கிறாங்க. ரெண்டு விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து ரெண்டு விதமான தத்துவங்கள் நாட்டில் இருந்திருக்கு. ஒன்று வந்து வைதிக மதங்கள், இன்னொன்று வந்து அவைதிக மதங்கள். வைதிகம்னா வந்து நெருப்பை போட்டு நீங்க வந்து இவன் பெரியவன் அவன் பெரியவன், இந்த நான்கு வர்ண கோட்பாடுகளை கொண்ட ஒரு வைதிக மதம். இதெல்லாம் தவறு, அனைத்து மனிதர்களும் சமமானவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து அவைதிக மதங்கள்.
ம்.
ஓகேவா? இப்போ இதை தான் வந்து இவங்க சமணர்கள் அதை உட்கார்ந்து போட்டு தியானம் பண்ணுவாங்க இல்லையா, அப்ப சமணம் போட்டு உட்காரு, சிராமணர்கள் அப்படின்னு பேர் வருது.
ம். ம். ம்.
இவங்க சாமணர்கள் தான் பௌத்தர்கள், ஜைனர்கள், ஆசிவகர்கள். இவங்க எல்லாமே காமன் என்ன தியானம் பண்ணுவாங்க.
ம்.
இந்த தியானம் இல்லாம வெறும் வந்து மந்திரங்கள் ஓதுவது இருக்கு இல்லையா, இவங்க வந்து சிராமணர்களுக்கு வெளியானவர்கள், பிராமணர்கள்.
ம்.
ஸோ பிராமணர்கள் விசஸ் சிராமணர்கள் கான்செப்ட் தான் இங்க இருந்தது இங்க. ஓகேவா? நீங்க தமிழுக்கு பிராமணர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது உங்களுக்கு. ஆனா பிராமணர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா இலக்கு இலக்கணத்தை வந்து கற்பிச்சிருக்காங்க.
ம்.
நம்ம அந்த இது நான் சொன்ன பள்ளின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, சமண பள்ளின்னு வாங்க, அது பேர் சமண பள்ளி, திருச்சிராப்பள்ளின்னு ஊர் பேர் உங்களுக்கு இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ சமண பள்ளியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிக்குகள் துறவிகள் வந்து ஒரு மலைக்கு கீழே வந்து குகை மாதிரி இருக்கும், அங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அங்குள்ள பிள்ளைகளுக்கு வந்து கூட்டு வந்து படிப்பு சொல்லி தருவாங்க, வாழ்க்கை பற்றிய தத்துவங்களை சொல்லி தருவாங்க, அறநெறி கருத்துக்களை போதிப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே படிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி எல்லா சமூக மக்களும் படிக்க வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல அமர்ந்து பள்ளின்னு ஒரு ஏற்பாடை செஞ்சு எல்லாருக்கும் கல்வி கற்றுக் கொடுத்தாங்கல்ல, கல்வி மருத்துவம் ரெண்டுமே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்ப கற்றுக் கொடுத்தாங்களே அதுக்கு பேர் தான் பள்ளின்னு வாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி அப்படிங்கிற பேர்ல தான் பள்ளிக்கூடம் நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு நீங்க ஏழாம் தலைமுறை படம் பார்த்துருப்பீங்களா?
ம் ம் ம்
இது ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்களா?
ஏழாம் அறிவு.
நீங்க நீங்க வந்து போதி தர்மர் வந்து மருத்துவம் கொண்டு போனாலும் உண்மைதான் அது.
ஆமா. ம்
அந்த ஆதி காலத்துல வந்து சித்தர் மருத்துவம் சித்த மருத்துவம் நிறைய இருக்கு இல்லையா, நிறைய சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா. இந்த பௌத்தர்கள், ஜைனவர்கள், ஆசிவர்கள்லாம் வந்து பயங்கர கல்வியில வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்காலராக இருந்திருக்காங்க, மருத்துவத்துல மிகப்பெரிய அவங்க பண்டிதர்களாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு சொல்றாங்க. அப்ப தமிழுக்கு கொடுத்த பெரும்பான்மையான கொடைகளில் முதன்மையானது பௌத்தத்தின் கொடை.
ம்
அது நீங்க பண்டிதருடைய பண்டித அயோத்திதாசருடைய அந்த எழுத்தெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து இவ்வளவு இருக்கா நம்மளுக்கு தெரியும். நீங்க மணிமை நீங்க இன்னும் சொல்ல போனா ஸ்பெசிஃபிக்காக இந்த டாபிக் சொல்லணும்னு சொல்றேன். இப்போ இந்த சிவன், இந்த வைணவம் இதெல்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா.
ம்
தோப்பா ஆராய்ச்சியாளர் தோ பரமசிவன் தெரியும் இல்லையா, அவர் ஒரு புத்தகத்துல பதிவு பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க சைவமும் வைணவமும் எப்போ உருவாச்சு அப்படின்னா, பௌத்தம் எப்போது வந்து டிக்ளைன் ஆகுதோ, எப்போ வந்து சரிய வீழ்ச்சி அடையுதோ அதுல இருந்து கிளைத்தவை தான் சைவமும் வைணவமும்.
வீழ்ச்சி அடையுது. ம் ம் ம்
நீங்க வந்து நீங்க சில ஸ்டாச்சுல நீங்க பார்த்துருப்பீங்க, சிவன் வந்து உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்
சரி, சிவனுடைய ஸ்ட்ரக்சரே எப்படி இருக்கும்னா அவர் வந்து அகோரி மாதிரி இருந்திருப்பார். நீங்க வந்து மனித தோல், அது விலங்குகளின் தோலை வந்து ஆடையாக, புலித்தோலை வந்து ஆடையாக உடுத்திய ஒரு சமூகத்தின் பிரதிநிதி தான் ஒரு சிவன்.
புலித்தோல் புலித்தோல் மாதிரி. ஆமா.
நீங்க பார்க்கலாம். நீங்க கையில ஒரு வேல் ஒன்று வச்சிருப்பாரு.
ம்
ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விலங்குகளை வேட்டையாட சமூகத்திலிருந்து ஒரு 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 குறியீடை நீங்க பார்க்கலாம். நீங்க அப்ப விலங்குகளை வேட்டையாடி வாழ்ந்த ஒரு சமூகத்துல இருந்த மக்களுக்கு தியானம்னா அப்ப என்னன்னு தெரியாது.
ம்
அப்ப சிவன் எப்படி தியானம் பண்ணிருப்பாரு? அப்ப என்ன பண்றாங்க, நீங்க புத்தர் மாதிரியே அந்த போஸ்ட் நீங்க உட்கார்ந்தா தியானம் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா காஸ்டியூம்ஸும் அதே மாதிரி, இங்க ஒரு பாம்பு இருக்கும், இங்க ஒரு நிலா ஒன்று இருக்கும், கழுத்துல ஒரு தொங் எல்லாமே இருக்கும்.
ம் கங்கை.
அப்ப என்னன்னா சிவனை வந்து இவங்க புத்தர் மாதிரி இவங்க வந்து போர்ட்ரேட் பண்ணி மாத்துறாங்க. இது ஒரு பக்கம்.
ம்
நீங்க விஷ்ணு எடுத்துக்கோங்க. விஷ்ணு வந்து பார்த்தா புத்தருடைய இப்படி படுத்த ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கும்.
ம்
அதுதான் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து இப்படி படுத்திருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து தாமரை மீது வீட்டிருந்த ஒரு கிருஷ்ணரே விஷ்ணுவேன்னு சொல்லி பாட்டம், அந்த பாட்டு ஒன்று வரும்.
ம்
தாமரை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பௌத்தத்தினுடைய சின்னம்.
ம்
அது தாமரை அப்படின்னா பட்டும் படாமல் அது வந்து தண்ணிக்கு மேலே இருக்கும்.
ம்
அதே மாதிரி சில போர்ஷன் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்.
ம்
அதாவது தண்ணியை விட்டு விலகுனாலும் அந்த பூ அழுகிடும், தண்ணிக்குள்ளே முழுகினாலும் அது அழுகிடும்.
ம்
அப்போ ஒரு மிடில் பாத்திரம் இருக்கு இல்லையா, அது பௌத்தத்தில் வந்து மஜ்ஜிம பாத்தா அப்படின்வாங்க. எப்படி ஒரு தாமரை தண்ணிக்கு மேலேயும் வெளியே முழு முழுசாக போயிடாம, தண்ணிக்கு உள்ளேயும் முழுசாக போயிடாம, ஓரளவு தண்ணியிலையும் வெளியில ஓரளவு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நடுநிலை பாதையை மனிதர்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறது புத்தர் போதி தத்துவம்.
ம்
ஆனால் இன்னைக்கு பண்ண என்ன பண்ணாங்கன்னா, தாமரை கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்றா, விஷ்ணு சொல்லுவாங்க. விஷ்ணு வந்து தாமரை மேலே பத்துன்னு இருக்க மாதிரி காட்டுவாங்க இல்லையா, இது புத்தருடைய காப்பி அது.
ம் ம்
ஸோ பௌத்தத்திலிருந்து தான்.
அதே மாதிரி விநாயகரையும் அப்படி சொல்லலாமா? அந்த மாதிரி என்ன?
ஆமா, விநாயகர் நிறைய பேர் சொல்லலாம். விநாயகருடைய நீங்க Laughing Buddha நீங்க பார்த்துருக்கீங்களா?
ம் ஆமா,
Laughing Buddha சைனால ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மை இருக்கு இல்லையா, அந்த பொம்மை வந்து பார்த்தா பெருத்த தொ தொப்பையா குப் குபேரன் சொல்ல நம்ம சொல்கிறோம், அது Laughing Buddha அப்படின்னுவாங்க.
குபேர பொம்மை மாதிரி இருக்கும். ம்
தொப்பை பெருசாக இருக்கும், சிரிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் புத்தருடைய மிக முக்கியமான குறியீடாக நீங்கள் பார்க்குறது வந்து யானையை சொல்லுவாங்க.
ம்
ஏன் யானையை காட்டுறாங்க அப்படின்னா, எவன் ஒருவன் தன்னைத்தானே தன்னுடைய ஐம்புலன்களையும் வெல்கிறானோ அவன் ஒரு மதம் பிடித்த யானையை வெல்வதற்கு சமம் அப்படின்னு புத்தர் சொல்வார்.
ம்
அப்போது நீங்கள் உங்களை நீங்கள் வென்றுட்டீங்க அப்படின்னா யானையே வென்ற மாவீரன் நீங்கள். ஸோ அதுதான் யானை அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு கான்செப்ட். இன்னொரு கான்செப்ட், புத்தர் பிறப்பதற்கு முன்பாக அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கனவு வரும், ஒரு வெள்ளை யானை வந்து வரா மாதிரி.
ம்
ஸோ அது வந்து அவங்க ஒரு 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 ஐக்கானாக வச்சுக்கிறாங்க யானையை.
ம்
ஸோ என்ன பண்ணுறாங்க, Laughing Buddha அந்த ஸ்டாச்சு இருக்கு இல்லையா, அது வந்து யானை தலையை வச்சு வந்து இப்போ வச்சு பாருங்க, Laughing Buddha யானை முகம் எப்படி இருக்கும் உங்களுக்கு, அதுதான் விநாயகர். ஓகேங்களா? அந்த விநாயகர் வந்து காலப்போக்கில் என்ன ஆச்சு அப்படின்னா இந்துத்துவ வந்து கையகப்பட்டு வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. ஸோ என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் இந்து மக்கள் வழிபடக்கூடிய அனைத்து வழிபாட்டு முறைகளும் அனைத்து தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா பௌத்தம் வந்து உள்ள ஊடு ஊடுருவிக்கிறத விட பௌத்தம் தான் அதனுடைய உண்மையான பேஸ்.
பேஸ்.
அதில் தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது இந்து தெய்வம் அந்த தெய்வம் சொல்லி மாற்றி மாற்றி வரலாறு தெரியாமல் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.